ஆல்ரெடி அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், சின்னதாக ஏதோ கட்டியிருக்கு, ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்காங்க. என் பேர் சிங்காரவேலன், நான் மணலிலேருந்து வரேன். பேஷண்ட்டு பேர் வந்து ஈஸ்வரி, வயசு எழுபத்தி நாலு. அவங்க எங்கள் மாமியார். அவங்களுக்கு கேன்சர், அதனால இங்கே பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இவங்க மருந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு நாளைக்கு இதை சாப்பிட்டதுக்கப்புறம் திருப்பி வந்து அது என்ன பண்ணு, எப்படி இம்ப்ரூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு மறுபடியும் பதினஞ்சு நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க. வந்து திருப்பி வந்து மா டேப்லெட் வாங்கணும். அவங்களுக்கு மூணு மாதம் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு தெரியல, சின்னதாக ஏதோ கட்டியிருக்குன்னு நினச்சி விட்டுட்டாங்க. கன்ஃபார்ம் ஆனோன்னா அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் இது வேறு எதனா டெஸ்ட் எடுக்குமான்னு பார்த்து எடுத்தோம். அவங்க ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், சுகர்லாம் இருக்குது. அதனால் வலி வந்தால் மட்டும் மாத்திரை சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த முதுகு பெயின் தான் பயங்கரமாக வலிக்குதுன்றாங்க. வேறு ஒரு ப்ராப்ளம் இல்லை. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அவங்களுக்கு பேஷண்ட்டுக்கு வலி இல்லாமல் வேறு எங்கேனா போனால் அவங்க அதில் ஊசி குத்தணும், சர்ஜரி பண்ணணும் அப்படி இப்படின்றாங்க. இங்கே இவங்க அதெல்லாம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வெறும் டேப்லெட்டு தான், அதை சாப்பிட்டீங்கனாலே உடம்பு நல்லாயிடும். அது வேறு எங்கேயும் கேன்சர் பரவாமல் இருக்க அவங்க மருந்து எல்லாம் கொடுக்குறாங்களாம். அதனால் ஓனர் சொன்னார், அதுக்காக சரின்ட்டு இங்கே காலையில் வந்து அவங்க பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே போய் பாருங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆ சொன்னாங்க டாக்டர், இங்கே சொன்னாங்க இது சாப்பிட்ணும், இது சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த பழம் இதை தான் சாப்பிட்ணும், எல்லாத்தையும் சாப்பிடுங்க, டயட்டில் மட்டும் பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு போகிறேன். அதை சாப்பிட்டுட்டு அது உடம்பு எப்படி இருக்குன்னு திருப்பி அவங்களுக்கே தெரியும், அந்த வலி பெயின் எல்லாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இருக்கும்னு அவங்களே சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் திருப்பி வரும்போது பேஷண்ட்டை கூட கூட்டிகிட்டு வந்து இங்கே கேட்டே மாட்டாங்க, டேப்லெட் வாங்கிட்டு போயிடுவோம்.